அன்பின் அரச உத்தியோகஸ்தர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் இந்த நாட்டின் எதிர்காலத்தினை நிர்ணயிக்க இருக்கின்ற தேர்தல். இந்த நாட்டில் அடுத்த கட்ட தலைமுறை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற தீர்க்க தரிசனமான முடிவெடுக்கின்ற தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலில் அரச அதிகாரிகளான அரச உத்தியோகஸ்தர்களான உங்களுக்கு வாக்களிக்கின்ற தபால் மூல வாக்கெடுப்பு தினமான 4, 5, 6 மற்றும் 11, 12ஆம் தேதிகளில் வாக்களிக்க இருக்கின்றீர்கள். நாட்டின் பொருளாதாரம் மிக மோசமாக அதல பாதாளத்தில் தள்ளப்பட்டு எரிபொருளுக்கும் எரிவாயுவுக்கும் மருந்து பொருட்களுக்கும் அத்தியாவசிய தேவைகளுக்கும் வரிசையில் காத்து கிடந்த நாட்களை மறந்துவிட மாட்டீர்கள் நினைக்கின்றோம். அந்த வேளையில் நாட்டின் நிலைமை அறிந்து நாட்டினை தலைமை தாங்கி வழிநடத்த திராணியற்றவர்கள் இன்று நாட்டில் பல்வேறு அபிவிருத்தி பணிகளையும் பல நலத்திட்டங்களையும் செய்ய போவதாக வாக்குறுதி அளித்து மக்களிடம் வாக்கு கேட்டிருக்கின்றார். ஆனால் மிக இருள் சூழ்ந்த அந்த யுகத்தில் நாட்டினை பொறுப்படுத்தி சிரத்தையுடன் வழிநடத்தி பொருளாதாரத்தினை சீர்படுத்தி கொண்டு செல்கின்ற நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்வதன் ஊடாகத்தான் எமது நாட்டின் எதிர்கால தலைமுறைக்கு நிலையான ஒரு நாட்டினை கையளிக்க முடியும். இல்லையே தொடர்ந்தும் மீண்டும் ஒரு முறை நாட்டினை மிக மோசமான அதல பாதாளத்திற்கு தள்ளுகின்ற சூழலை ஏற்படுத்த யாரும் முன்வர மாட்டீர்கள் என நம்புகின்றோம். இதை உணர்ந்து Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்கி மீண்டும் அவரை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக கொண்டு வந்து இந்த நாட்டில் படிப்படியாக கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொருளாதாரத்தினை ஸ்திரநிலைக்கு கொண்டு செல்வதற்காகவும் சர்வதேச பொருளாதார கொள்கையுடன் அனுபவ முதிர்ச்சியும் நிதானமான போக்கும் கொண்டு நாட்டை வழிநடத்துகின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களை அனைத்து அரச உத்தியோகஸ்தர்களும் ஆதரிக்க வேண்டும். உங்களது தபால் மூல வாக்குகள் எல்லாம் எமது சமூகத்தின் தலைவிதியை நிர்ணயிக்கின்ற வாக்குகளாக இன மத மொழி பேதங்களை கடந்து அனைவரும் இலங்கையர் என்கின்ற அடிப்படையில் இலங்கையில் இருந்து கொண்டுதான் எங்களது அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை பிரச்சனைகளையும் தீர்த்து கொண்டு செல்ல வேண்டிய தேவை அனைவரும் உணர்ந்திருப்பீர்கள். அந்த அடிப்படையில் நாடே முதன்மை என்கின்ற அடிப்படையில் இயலும் ஸ்ரீலங்கா என்கின்ற அடிப்படையில் அனைவரும் ஒன்றிணைந்து தபால் மூல வாக்களிப்பில் அனைத்து அரச உத்தியோகஸ்தர்களும் கேஸ் சிலிண்டருக்கு வாக்களித்து மீண்டும் ரணில் விக்ரமசிங்க அவர்களை நாட்டின் ஜனாதிபதியாக கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம். அனைவராலும் இயலும், இயலும் ஸ்ரீலங்கா.